தல தீபாவளி கொண்டாடுவாங்கல்ல. சோ தல தீபாவளினாலே அது ஒரு மாப்பிள முறுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்ல இருந்து சீர் வரும்ன்ட்டு எல்லாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க.
<laughs>
தல தீபாவளி கொண்டாடுறது வந்து ஏன்? அது எதனால வந்து பெண் வீட்டார் வந்து கட்டாயமா சீர் குடுக்கணுமா என்ன?
ஆமா. அதாவது தலை தீபாவளி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் திருமணமாகி போகி முதல்ல வரக்கூடிய தீபாவளி. அப்ப குடும்ப தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் நீச்சமடைகிற ராசின்னு இப்பதான் சொன்னேன். அதுல சனி உச்சம். துலா ராசிக்கான கிரகம் என்னன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் களத்திரக்காரகன். அப்போ அவங்கள வந்து முறையாக வீட்டுல போயிட்டு தா தாம்பூலம் கொடுத்து தான் கூட்டிட்டு வரணும். வரிசையில பின்னாடி கொண்டு வந்தது. அப்பெல்லாம் ஆதி காலத்துல என்ன பண்ணா, பயிர் விதைச்சா விதை விதைச்சாங்க, வர காய்கறிகளை எடுத்து போடுவாங்க, தானியங்களை எடுத்து போடுவாங்க. புது பொண்ணுக்கு புது பொண்ணு துணிகள் வாங்கி வச்சு கொடுத்துட்டு வருவாங்க. இப்பதான் வெள்ளி பாத்திரம் இதெல்லாம் லிஸ்ட்ல சேர்த்துருக்காங்க. நம்ம வைக்க வேண்டியது அழகான ஒரு தாம்பூலம். அந்த தாம்பூலத்தை பார்க்கும் போதே அவங்களோட வாழ்க்கை நிறைஞ்சு இருக்கணும். அதுல ட்ரெஸ்ஸு வச்சு, ஒரு வெத்தலை பாக்கு வச்சு, ஒரு தேங்காய் பழம் வச்சு, பழங்கள் வச்சு எடுத்துட்டு போய், சில ஐதீகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெள்ளி தூக்கு வச்சு கொடுப்பாங்க சாஸ்திரத்துக்கு வச்சு கொடுக்கும். வெள்ளி வந்து ஏன்னா சுக்கிரனோட மாசம்ன்றனால வெள்ளி ஒரு ஒரு பொருள் வைக்கிறது சிறப்பு தரும். இதை எடுத்துட்டு போய் கூப்பிட்டு பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து, ஏன்னா இப்ப பன்னிரெண்டு ராசிகள்ல கலத்திர பாவம், திருமணத்துக்கான பாவம் சொல்லக்கூடியது துலா மாசம். அந்த துலா மாசத்துலதான் இந்த தீபாவளியே வருது. அதனாலதான் தலை தீபாவளிக்கு பொண்ணு மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இங்க தங்க வச்சுட்டு தீபாவளி அன்னைக்கு காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அந்த எண்ணெயில வந்து தங்கத்தை போட்டு கொடுப்பாங்க. மோதிரமோ செயினோ ஏதோ ஒண்ணு அந்த எண்ணெயில போட்டு கொடுப்பாங்க.
சரி, தங்கம் போட முடியாத அளவுக்கு இருந்தாக்கும்.
போட முடியலன்ற பட்சத்துக்கு உங்களால முடிஞ்சதை ஒண்ணு போடுங்க. வெள்ளி மோதிரத்தை வச்சு கொடுங்க, அவ்வளவுதான். இல்லையா ஒரு காசை வச்சு கொடுங்க சாஸ்திரத்துக்கு, அவ்வளவுதான். யா இதுதான் வச்சாகணும்னு ரூல்ஸ் கிடையாது.